ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஈத்கா தோட்டத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகை. உலக அமைதி, சகோதரத்துவம், இயற்கை பேரிடர்களில் இருந்து உலக மக்களை காக்க வேண்டி ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை.
الله أكبر، الله أكبر. الحمد لله رب الرحمن الرحيم، مالك يوم الدين.
ரம்ஜான் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள ஈத்கா தோட்டத்தில் உலக அமைதி, சமாதானம், உடல் மன ஆரோக்கியம், பேரிடர்கள் இருந்து மக்களை காக்க வேண்டும் என சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சதக்கத்துல்லா தலைமையில் நடைபெற்ற இந்த தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து ஒன்று கூடி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகைக்கு பின்பு ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். மேலும் நோன்பு பெருநாளான இன்று உணவில்லாமல் யாரும் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி நோன்பின் மகிமையை அறிந்து அனைவருக்கும் எளியவர்களுக்கு உதவ வேண்டுமென அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் எடுத்துரைத்தார். உலக அமைதி, சகோதரத்துவம், இயற்கை பேரிடர்களில் இருந்து உலக மக்களை காக்க வேண்டி ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் ஆலிம் சிறப்பு துவா செய்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா மரக்கையர், துணைத் தலைவர் ஷாகுல் சிராஜுதீன், செயலாளர் MSF Rahman, பொருளாளர் மூசா, கிரசண்ட் பள்ளி செயலாளர் முகமது உவைஸ், முஸ்லிம் சமுதாய சங்க தலைவர் AK Maideen, சமூக ஆர்வலர் Samsudeen, Kidar Bismi, HM Meerasa, Jabir, Peer Maideen, Meeran, A to Z Karim, Jafar, Razak, metro Sheikh, star mobile Mohammed Kutty, வழக்கறிஞர் அஜீஸ், நூர்தீன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் எங்களுடைய ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சமத்துவம், சகோதரத்துவம் என்ற கோட்பாடோடு இந்த ஒரு மாதமாக நாங்கள் நோற்ற நோன்பிற்கு இறைவனிடத்தில் அதற்குரிய கூலியை பெறுவதற்காக இங்கு எல்லோரும் ஈதுல் ஃபித்ர் என்ற பெருநாள் தொழுகையை தொழ கூடியிருக்கிறோம். இந்த நல்ல நேரத்தில் உலகத்தில் சாந்தியும் சமாதானமும் ஒற்றுமையும் என்றும் நிலைத்திருக்க வேண்டியவனாக நாங்கள் இருக்கக்கூடிய ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை சார்பாகவும் தூத்துக்குடி மக்கள் ஜமாத்தார்கள் சார்பாகவும் அனைவருக்கும் எங்களுடைய ஈதுல் ஃபித்ர் ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அனைவர்களுக்கும் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய தினத்தின் மூலமாக நோம்பாளிகள் நோன்பு நோற்று சந்தோஷத்தை முகம் மலர ததும்பிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் உலகம் முழுவதும் சமாதானமும் போரில்லாத உலகமும் ஒற்றுமையும் சமய நல்லிணக்கமும் தலை தோங்க வேண்டும் என்று பிரதானமாக எங்களுடைய பிரார்த்தனைகளை நாங்கள் முதன்மைப்படுத்தி கேட்டு இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அதை ஏற்று அருள் பாலிப்பானாக. இன்றைய தினத்திலே சதகத்துல் ஃபித்ர் நோன்பு பெருநாளுடைய தர்மத்தை வழங்கிட வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு நோற்று நோன்பு பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே நோன்புடைய தர்மத்தை வழங்கிட வேண்டும். அது நோன்பு காலத்தில் நாம் பேசிய செயல்பட்ட தேவையில்லாத சில விஷயங்களை விட்டும் நம்மை சுத்தப்படுத்தும். அதே போன்று ஏழைகளுக்கு உணவளிக்கிற நிலையும் ஏற்படும். இந்த ரெண்டுக்காக வேண்டியும் கண்டிப்பாக இன்றைய தினத்திலே எந்த ஒரு மனிதனும் உணவு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகிற நோன்பு தர்மத்தை வழங்கிவிட்டுத்தான் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை எல்லா இஸ்லாமியர்களும் இன்றைக்கு செயல்படுத்துவார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அதை ஏற்று அருள்பாலிப்பானாக. அனைவர்களுக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
تجريان. فبأي آلاء ربكما تكذبان؟ ما من كل فاكهة زوجان. فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم صراط الذين أنعمت عليهم. فبأي آلاء هل جزاء ما جنتان. فبأي آلاء تكذبان؟ مدهامتان تكذبان. الله أكبر. الله الله أكبر.
الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.